புத்திக்கும் சித்திக்கும் உரியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த அதிசார குரு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு பன்னெண்டு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். நான் மறந்தாலும் நீங்க மறக்காதீங்க. ஏன்னா ஒன்பது நவக்கிரகம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கூட்டினா நாற்பத்தெட்டுனா உங்களுக்கு அடிக்கடி பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த வகையிலே நாற்பத்தெட்டு நாள் குரு அதிசாரம். மறுபடியும் வக்கரத்தோட அங்க வந்துடுறாரு. எங்கே? மிதுனத்துக்கு. அப்ப கடகத்துல பதினெட்டு பத்துல இருந்து இருக்காரு மிதுன ராசிக்கு. அப்ப மிதுன ராசிக்கு இதுவரையும் இருந்ததில்ல, உங்களுக்கு இதுவரை இருந்ததில்ல நன்மையை விட தீமைகள்னு வேணா சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிக்கே அவர் பகை வீடு. ரெண்டாவது அவர் வந்து பார்வை பலம் கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட், அவர் வந்து ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. அப்ப ஸ்தான குரு என்னைக்குமே ஸ்தான பலம் பெறதை விட பார்வை பலத்துக்கு தான் அதிக பலன், ரைட்டுங்களா? ரெண்டாவது பகை கிரகம். அப்ப அங்க இருந்துகிட்டு என்ன பண்ணுவார், உங்களுக்கு எதுவும் செய்யல. இப்ப அப்படியே வாங்க, நன்மைக்கு வாங்க. சவாலா எடுத்துக்கீங்க. சவாலா எடுத்துக்கிட்டு நன்மைக்கு வரும்போது என்ன தெரியுமா? கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு வர்றாரு. பாத்தீங்களா? மிதுனத்துக்கு இரண்டாவது வீட்டுக்கு வர்றாரு. ரெண்டாவது வீடுங்கிறது என்னது? தனம், தானியம், கீர்த்தி, சகித, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கறதாங்க. நான் சொல்லியிருக்கிற நேயர்கள் பன்னெண்டு பாவத்துக்கும் பதினோரு பாவம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, ரெண்டாம் இடம் மட்டும் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. அப்ப ரெண்டாம் இடத்துல குரு யாரு? நல்ல பாயிண்ட் உங்களுக்கு மிதுனத்துக்கு. இப்பதான் இதுவரையும் நான் சொன்னது நெகட்டிவ். நம்பர் ஒன்னு நெகட்டிவ் பகை கிரகம். நம்பர் ரெண்டு நெகட்டிவ் ஸ்தான பலம் வேலை செய்யாது. நம்பர் மூணு நெகட்டிவ் எப்போதுமே ஸ்தான பலத்துல இருந்து பார்வை பலம் தான் வேலை செய்யும், ஸ்தான பலம் வேலை செய்யாது. பகை கிரகம் உபயம், உபயத்துக்கு ஏழாம் இடத்துக்குள்ள பாவி பகை கிரகம். அப்ப ஏழுக்குரியன் வந்து ரெண்டுல இருக்கிறான். ஆனா இது பூரா பகையா இருந்தாலும் இது பூரா ஒரு சவாலா இருந்தாலும் இப்ப பாசிட்டிவா வரும்போது உங்களுக்கு அதுக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு என்ன தெரியுங்களா? வரக்கூடியது இரண்டாவது பாவகத்துக்கு முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுங்களா? அவருடைய வீட்டு நட்சத்திரத்தை, அவருடைய சுய நட்சத்திரம் குரு நட்சத்திரத்துல வர்றாரு, பயிற்சி அதிசாரத்துக்கு வர்றாரு. மூணாவது என்ன தெரியுமா? எக்ஸ்ட்ரா ஆர்டினரி உச்சம் பெற்று வர்றாரு. உச்சம் பெற்று, உச்சம்னா என்னங்க? ஏதாவது செஞ்சு ஆகணும். குருன்னா என்ன? நல்லவன் கெட்டவனை பார்த்துட்டு இருக்கதா குரு? கிடையாது. அவங்க உங்களுக்கு என்ன தர்மமோ, அவங்க உங்களுக்கு நீதியோ, அவங்களுக்கு வேண்டிய நியாயமோ, அவங்களுக்குன்னு ஃபைனான்ஸோ அதைத்தான் பார்க்கணும். இப்ப சனீஸ்வரன்னா ராகு கேதுன்னா கர்மத்தை பத்தி நம்ம எடுத்துக்கலாம். கர்மாக்கள்னா அவங்க, பூர்வ புண்ணியங்கிறது அவங்க. நம்ம நினைக்கிற குலதெய்வத்தை கும்பிடுறது சனீஸ்வரன், கர்மாக்களை கும்பிடுறது ராகு கேது. சாதாரண நிலுக்கிறோம்னு நினைக்காதீங்க.
அப்ப அதை விடுங்க. அப்ப நமக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குது, பின்தங்கி இருக்குதா? அப்போ கண்டிப்பா ஒரு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது அதுக்குரிய பாவகத்தை உங்களுக்கு கொடுத்தாகும். மிதுன ராசி, உபய ராசி, பகை ராசி என்று மாற்று கருத்து அதுல வராது. போதுமா? நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏன்னா இருக்கிற பாவகம் மிகவும் அற்புதமான பாவகம். குரு, அதாவது வீட்டுல யார் யாரு உங்களுக்கு பெரியவங்க இருக்காங்க, இல்ல ரமண மகர்ஷி இருக்காங்க, ராமானுஜர் இருக்காங்க, ராகவேந்திரா இருக்காங்க, வீட்டிலேயே பெரியவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட குருமார்களை முதல்ல பாதம் பணிஞ்சு பாத பூஜை பண்ணி அவங்கள வழிபடுங்க. அவங்கள அப்படி வழிபட்டு வந்தா நிச்சயமாக அது ஒரு நல்லது உங்களுக்கு கிடைக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு முறை வாழ் ஒரு முறை எங்கேயாவது போகும்போது குரு மதுரையில வந்து சித்தர், மதுரை வந்து சித்தர் இருக்கார். ஒரு சித்தர் படம் மல்லிகைப்பெல்லாம் போட்டிருப்பாங்க அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல. அந்த கடம்ப வன மரம் இருக்கும். அந்த மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரு பராபரமே. அந்த கடம்ப வனம்ங்கிறது அந்த மதுரை மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருத்தத்தினுடைய விருட்சம். அந்த விருட்சத்தை ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அது பக்கத்துல சித்தர். அப்ப அந்த சித்தர்களை மல்லிகைப்பூ போட்டு வணங்கி நாற்பத்தெட்டு நாள் வணங்கி வந்தால் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.